உங்கள் வீட்டின் தரித்திரம் நீங்கி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு முழுவதும் செல்வம் கொழிக்க வேண்டுமா? புத்தாண்டின் முதல் நாளில் இந்த ஐந்து பொருட்களில் ஒன்றை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வாருங்கள். நடப்பதே வேற. அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு புத்தாண்டிலும் நாம் புதிய நம்பிக்கையோடு காலடி எடுத்து வைக்கிறோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது வெறும் பழமொழி அல்ல, அதுவே வாழ்க்கையின் தத்துவம். நாம் எதை உள்ளே அனுமதிக்கிறோமோ அதுவே நம் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்வில் ஐஸ்வர்யமும் நிம்மதியும் நிலைத்திருக்க வாஸ்து சாஸ்திரம் ஒரு எளிய வழியைக் காட்டுகிறது. மகாலட்சுமியின் பரிபூரண அருளை ஈர்க்கக்கூடிய அந்த ஐந்து மங்களகரமான பொருட்கள் என்ன, அதை எப்படி வழிபட வேண்டும் என்பதைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். முதலாவதாக உலோக ஆமை. ஆமை என்பது நிதானம் மட்டுமல்ல, நீண்ட ஆயுள் மற்றும் ஸ்திரமான செல்வத்தின் அடையாளம். இதை வாங்கி வடதிசை நோக்கி வைத்தால் உங்கள் தொழில் மற்றும் வேலையில் வெற்றி நிச்சயம். இரண்டாவதாக துளசி செடி. துளசி இருக்குமிடத்தில் துயரம் இருக்காது என்பார்கள். மகாலட்சுமி வாசம் செய்யும் துளசி செடியை புத்தாண்டின் முதல் நாளில் வாங்குவது உங்கள் வீட்டில் உள்ள வாஸ்து தோஷங்களை நீக்கி பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். மூன்றாவதாக சிரிக்கும் புத்தர். மகிழ்ச்சி எங்கு இருக்கிறதோ அங்கு செல்வம் தானாக வரும். சிரிக்கும் புத்தரை வடகிழக்கு மூலையில் வைப்பது நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் காந்தம் போன்றது. நான்காவதாக மயில் இறகு. கண்ணனுக்குப் பிடித்த மயில் இறகு வீட்டிலிருக்கும் சண்டை சச்சரவுகளை நீக்கி அமைதியைக் கொண்டு வரும் சக்தி வாய்ந்தது. ஐந்தாவதாக மிக முக்கியமானது தேங்காய். இது மகாலட்சுமியின் அம்சம். ஒரு தேங்காயை வாங்கி சிவப்புத் துணியில் கட்டி பூஜை செய்து உங்கள் பீரோவில் வைத்தால் வீண் செலவுகள் குறைந்து செல்வம் பெருகும். நண்பர்களே, ஒரு முக்கியமான குறிப்பு. இந்த பொருட்களை ராகு காலத்தில் வாங்குவதைத் தவிர்த்து நல்ல நேரத்தில் வாங்கிப் பயன் பெறுங்கள். பொருள் வாங்குவது மட்டும் முக்கியமல்ல, வாங்கும் மனநிலையும் முக்கியம். நம்பிக்கையோடு தொடங்கும் எதுவும் வெற்றியில்தான் முடியும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.